அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது தர்கீஃப் நூலில் ஹஜ்ரத்து அபு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு தடவை நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரு மரத்திற்கு அடியில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ அந்த மரத்தை பிடிச்சி அவங்க உழுக்குனாங்க. உழுக்கும்போது உலுக்கி முடிச்சு தான் அவங்க சொன்னாங்க, நான் இந்த மரத்தை ஏன் உழுக்குனேன்னு நீ கேள்வி கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். உடனே அதுக்கு ஹஜ்ரத் அபு உஸ்மான் ரலியல்லாஹு, யார் ரசூலே நீங்களே சொல்லுங்கள், ஏன் அதை உழுக்குனீன்னு உங்களுக்கு தான் காரணம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அவங்க சொல்கிறாங்களாம், எப்படி இந்த மரத்தில் இருந்த காய்ந்த இலைகள் எப்படி உதிருதோ அதே போல் மனிதனுடைய பாவங்கள் அனைத்தும் ஒவ்வொரு நேர தொழுகை தொழுகும் பொழுதும் அவனுடைய பாவங்கள் ஒவ்வொன்றா உதிர்ந்துக்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு உபதேசம் பெற விரும்புகிறீங்க அப்படின்னா உத உ- உபதேசங்களே சிறந்த ஒரு உபதேசமாக இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மால் முடிந்தவரை தொழுகையை முழுமையான முறையில் நிறைவு செய்து அல்லாஹுவின் பொருத்தத்தையும் நபிகள் நாயகம் அவர்களின் பரிந்துரையும் பெறுவோமாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.